வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு காலையில் தமிழக அரசு வெளியிட்ட ஒரு ஏழு முக்கிய அறிவிப்புகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். முதல் அறிவிப்பு, வார இறுதி நாள் மற்றும் சுப முகூர்த்த நாளை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகளை இயக்க தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் வந்து முடிவு பண்ணியிருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. வெள்ளி, சனி, ஞாயிறு மற்றும் சிறப்பு சுப முகூர்த்த நாள் இந்த மாதிரி நாட்களில் வந்து சிறப்பு பேருந்துகளை இயக்க போகிறாங்க. அடுத்த அறிவிப்பு, தமிழ்நாட்டில் நேற்று அதிகபட்சமாக மின் நுகர்வு நானூற்றி முப்பது மில்லியன் யூனிட்டாக பதிவாகியுள்ளது. இதற்கு முன்னதாக கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதிவான நானூற்றி இருபத்தி ஆறு மில்லியன் யூனிட் அதிகபட்சமாக இருந்தது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக சென்னையில் வெயில் சுட்டெரித்து வருகிறது. நடப்பாண்டு கோடை காலம் தொடங்கியுள்ள நிலையில் கடந்த சில நாட்களாக வெயில் சுட்டெரித்து வருகிறது. இதனால் வீடுகளில் ஏசி, ஃபேன், ஏர் கூலர் உள்ளிட்டவற்றின் பயன்பாடு அதிகரித்துள்ளதுதான் இதற்கு காரணம் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். அடுத்த செய்தி, பணப்பட்டுவாடாவை தடுக்க பறக்கும் படைகளின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். மதுரை கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வின் போது தோல் பை வைத்து மட்டுமே தண்ணீர் பீச்ச வேண்டும் என்று கட்டுப்பாடுகளை விதித்தது உயர்நீதிமன்றம். அடுத்த செய்தி, ஒன்றிய அரசிடம் ரூபாய் இரண்டாயிரம் கோடி நிவாரண நிதி கேட்டு உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடுத்துள்ளது. ஏற்கனவே கொடுத்த ஐயாயிரம் கோடி என்ன செய்தீர்கள் என்று ஸ்டாலினுக்கு நிர்மலா சீதாராமன் கேள்வி எழுப்பினார். அதற்கு ஸ்டாலின் அவர்கள் தமிழக அரசுக்கான வெளிநாட்டு வங்கிகளின் கடன் தான் அந்த ஐயாயிரம் கோடி ரூபாய் அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்கிறார். அடுத்த செய்தி, நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு மகளிர் உரிமை தொகை கோரி விண்ணப்பித்த தகுதியுள்ள அனைவருக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும், புதிதாக விண்ணப்பம் செய்யவும் வழிவகை செய்யப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, ரேஷன் கடைகளில் இன்னும் குடும்ப உறுப்பினர்கள் கைரேகை வைக்காமல் இருந்தால் அவங்களுக்கு மார்ச் முப்பத்தொன்னாம் தேதிக்கு பிறகு பொருட்கள் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகிட்டு இருக்கு. அதை தமிழக அரசு மறுத்து மறுப்பு தெரிவித்துள்ளது. தற்போது எல்லாத்துக்கும் பொருள் வழங்கப்படும். அந்த கைரேகை யாரும் வைக்காமல் இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க. தூரமாக இருக்கிறவங்க அவங்க ஏரியாவில் பக்கத்தில் இருக்கிற ரேஷன் கடையில் உங்கள் ரேஷன் கார்டு நம்பரை சொல்லி கைரேகை வச்சுக்கலாம்.